தேவதைடிவி அன்பர்களே, தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது கும்பராசியில் இந்த தை மாத பலனை பார்ப்போம். கும்பராசி நேயர்களே, உங்களுடைய ராசியில் ராசிநாதன் வலுவாக இருக்கார், ராசிநாதன் ஆட்சியாக இருக்கார். தைரியமாக இருக்கலாம். மிக சிறப்பான அமைப்பு, நல்ல தைரியம் கொடுப்பார். அவர் பல வகையில் உற்சாகத்தை கொடுப்பார். எதுவுமே நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாத்தையும் நம்ம சிறப்பாக செய்யலாம். இருந்தாலும் உங்களுக்கு அந்த ராசிநாதன் யார்? சனி பகவான், அதாவது ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க. அந்த ஜென்ம சனியில் கொஞ்சம் என்ன அப்படின்னா சில நேரங்களில் உடல் குறைபாடு ஏற்படும், உங்களுக்கு ஆப்போசிட் கொஞ்சம் அதிகமாகும். அதெல்லாம் நீங்கள் சமாளித்து போவீங்க, என்ன ஒன்றும் பாதிப்பு இல்லை. இது கூட பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில் முதல் கட்டமாக இருக்கிற சனி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இரண்டாம் கட்டமாக, அதாவது 50 வயது 60க்கு மேற்பட்ட அன்பர்களுக்கு அப்படி சொல்லும்போது இதை வந்து பொங்கு சனின்னு சொல்லுவாங்க. அந்த சனி உங்களுக்கு வந்து சில பாதிப்புகளை கொடுக்காது. என்ன சுப செலவுகள் ஏற்படுத்தும். சுப செலவுகள்னு சொன்னோம்னா நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் செய்தல், வீடு கட்டுதல், இந்த மாதிரி கொஞ்சம் புதிய முயற்சிகள் கொஞ்சம் ஏற்படும். ஒன்றும் பாதிப்பு ஒன்றும் இல்லை. கணவன் மனைவி, கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கண்டிப்பாக இருக்கணும். எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய செயல்பாடு, உங்களோட உழைப்பு, இதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. சோம்பி இருக்காதீங்க. கண்டிப்பாக சோம்பல் நிறைய வரும். ஒரு செயலை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் நீங்கள் தூங்கக்கூடாது. என்ன செயல் இருக்கோ அந்த செயலை கண்டிப்பாக செஞ்சு முடிங்க, அதுதான் நல்லது. என்ன அந்த மாதிரி செய்யும்போது தான் உங்களுக்கு பாதிப்பு வராது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும், என்ன வரும். ஆனால் நீங்கள் செய்கிற கட்டாயம் இருக்கிறனால கண்டிப்பாக நீங்கள் வந்து செயல்பாடுகளை ஆரோக்கியம் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கங்க. நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா மிக சிறப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தோம்னா உங்களுடைய சகோதரர்கள் சகோதரிகள் அமைப்பில் சொத்து பிரிவினை வரும் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் பிரித்து கொடுத்துருங்க. தொழில் செய்கிறவங்க, அது வியாபாரிங்க, அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னா வேலைக்கு போகிறவங்க, அரசு ஊழியர்கள், மாணவர்கள், நீங்களாம் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டி வரும். கஷ்டம்னா நம்ம வந்து இருக்கிற வேலையை செய்கிறோம் இல்லையா, இருக்கிறத மாணவர்கள் இருக்கிறத படித்து தான் ஆகணும். ஆனால் உங்களுக்கு எல்லாமே எல்லா வகையிலும் அமைப்பு ஏற்படும். அமைப்பு ஏற்படும் போது சோம்பியாக இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் எடுத்து செய்யுங்க, அது நல்லது. வருமானம் பெருகும். குடும்ப உறவு நண்படத்தில் பகைமையை காட்டாதீங்க. குழந்தைகளுக்கிட்டத்துலையும் குடும்பத்தையும் வந்து சுப செலவு ஏற்படும் இல்லையா. ஆனால் சில நேரங்களில் உங்களின் திருமணத்தை தள்ளி போடுங்க, உங்களுடைய திருமணத்தை தள்ளி போடுங்க. கும்பராசி அன்பர்களே, திருமண வயது வந்திருந்தோம் இந்த அஷ்டம சனியில் சில காலங்கள் நீங்கள் வந்து திருமணத்தை தள்ளி போடுங்க, அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாகனங்கள் நீங்கள் போகின்ற வாகனங்கள் நிதானம் தேவை. கொஞ்சம் நிதானமாக போங்க, வேகமாக போகாதீங்க. இந்த கும்பராசி நேயர்களுக்கு 3 நட்சத்திரங்கள், அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இருக்காங்க, சதய நட்சத்திர அன்பர்கள் இருக்காங்க, புரட்டாதி இருக்காங்க. இந்த அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு வந்து 18ஆம் தேதி, 21ஆம் தேதி, 22ஆம் தேதி, 28ஆம் தேதி இந்த நாட்கள் சுப நாட்கள். சதய நட்சத்திரம் சொன்னோம்னா 7ஆம் தேதி, 10ஆம் தேதி, 18ஆம் தேதி, 19, 25 மிக சிறப்பாக இருக்கும். புரட்டாதி நட்சத்திரம் வந்து கும்பராசி அன்பர்களுக்கு வந்து 10, 18, 25, 28 இந்த நாட்கள் சுபமாக இருக்கும்.
இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு இல்லையா? இந்த சந்திராஷ்டமம் தை மாதம் 15ஆம் தேதி இரவு 1:44 முதல் தை மாதம் 18ஆம் தேதி பகல் 2:31 வரை. அந்த 15, 18 முதல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. புதிய முயற்சிகள் வேண்டாம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.